இந்த நாட்டில் உள்ள 140 கோடி மக்களுக்கும் 2 முறை 280 கோடி மக்களுக்கு அந்த தடுப்பூசியை கொடுத்து உயிர் காப்பாற்றியவர். வெறும் நம்ம பாரதத்தை மட்டும் காப்பாற்றல, நம்மை எதிர்க்கிற, நம்மை அழிக்க நினைக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷுக்கு கூட இலவசமாக உயிர் காக்கும் அந்த கொரோனா தடுப்பு மருந்தை தந்தவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை புரட்சி தலைவரோடு ஒப்பிடுவது என்பதில் என்ன கேடு வந்துட போகுது? தேசியத்தை உயிர் மூச்சாக நினைத்திருக்கிற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி. அப்ப ரெண்டையும் ஒப்பீடு பண்ணும்போது என்ன இருக்கு?
இவ்வளவு வருஷமா மோடி அவர்களை எம்ஜிஆரோடு ஒப்பிடாம திடீர்னு இப்போ 26 தேர்தல் வரப்போகுது, அப்போ நீங்க ஒப்பிடுறீங்க எம்ஜிஆரோடு.
உண்மையை உண்மை என்று சொல்வதற்கு ஏன் நாம தவறு இழைக்கணும்? ஏன் அல்லது நமக்கு வெக்கப்படணும்? இப்ப நாம பேசிக்கொண்டிருக்கிற இந்த டிசம்பர்னா அடுத்து 2025 டிசம்பர்ல தான் அரசியல் கட்சிகள் அதை பேசும் கூட்டணியை. ஆனால் இப்போ கூட்டணியை பற்றி பேசவில்லை. பாஷா அவர்கள் 58 பேர் படுகொலை செய்யுது. இந்த 58 பேரும் அப்பாவிகள் என்பது எல்லோருக்குமே தெரியும். அந்த 58ல 2 இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பேருக்கு தெரியும்? ஆனா இங்கே இறந்தவருக்கு செய்யற மரியாதை அது இல்லை. இருப்பவர்களை தீவிரவாதத்திற்கு தூண்டும் விதமாகத்தான் அந்த ஊர்வலம் இருந்துச்சு. பாஷா புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டார்னு என்ன அர்த்தம்? அந்த குண்டுவெடிப்பு நிகழ்த்தியவனை நாங்கள் அடக்கம் செய்ய மாட்டோம், இவன் இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானவன், அப்பாவிகளை கொல்லுவதற்கு தன் வண்டியில குண்டு வச்சுட்டு போயிருக்கான் அப்படின்னா இவன் பேரழிவுக்கு சொந்தக்காரன், அடக்கம் செய்ய மாட்டோம். இஸ்லாமிய ஜமாத்துகள் எல்லாம் 2022 ஒத்த குரல்ல சொன்னுச்சு. அதுதான் இஸ்லாம். இந்த பேச்சை நான் பேசும் பொழுது எனக்குமே தொடர்ந்து கொலை மிரட்டல் வருகிறது, தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்கிறது. அதை பற்றி நான் கவலைப்படலை.
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் சிறப்பாக இருக்க.
இன்றைய அரசியல் சூழல்ல பல விஷயங்கள் தமிழக அரசியலில் போய் கொண்டிருக்கிறது. அதில் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நேற்று jayakumar அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். annamalai அவர்கள் எம்ஜிஆரை மோடியோடு எம்ஜிஆரை தொடர்புபடுத்தி பேசுவது, ஒப்பிட்டு பேசுவது அப்படிங்கிறது ஒரு சரியான செயல் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் எல்லாருக்குமே பொதுவானவர். எப்படி பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எல்லோருக்கும் பொதுவானவரோ, அதை வெறும் பட்டியல் சமூகத்திற்கு மட்டும் சொந்தக்காரர்கள் என்பது போன்று இங்கே திருமாவளவன் உள்ளிட்டவர்கள் சொந்தம் கொண்டாடுகிறோம் என்ற போர்வையில் அவரை சுருக்க பார்க்குறாங்களோ, அவருடைய பெருமையை, அவருடைய தொலைநோக்கு பார்வையை, தேசத்திற்கெல்லாம் அவர் கொடுத்த அற்புதமான நல்ல விஷயங்களை வெறும் அது தலித் தலைவர் பட்டியல் சமூகத்திற்கான அடையாளம் என்று சுருக்க பார்க்கிறார்களோ, அப்படி புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை அதிமுகவினர் சுருக்க பார்த்தா அது உண்மையாகவே வருத்தத்திற்குரியது. அடிப்படையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சாதனைகளும் அவருடைய நோக்கங்களும் அவருடைய வாழ்க்கையின் பயணங்களும் இன்றைக்கு வாழுகிற புரட்சி தலைவராக இருக்கிற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களோடு நிறைய விஷயங்கள்ல ஒப்பிட்டு பேச முடியும். இப்போ ஒப்பிடுவது என்பது யாரோடு யாரை ஒப்பிடுவது என்பது இருக்குல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை ஒரு தரமற்ற நபரோடோ அல்லது ஒரு சாதாரண ஒரு அரசியல்வாதியோடோ ஒப்பிட்டா உண்மையாகவே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நானுமே கடுமையாக எதிர்ப்பேன். ஆனால் ஒப்பிடக்கூடிய அந்த அளவுகோல் சரியாக இருக்குமே ஆனால் அதை நம்ம ஏற்றுக்கொள்வதில் எந்த வருத்தமோ அல்லது அது புரட்சி தலைவருடைய புகழுக்கு இழுக்காகவோ ஆகிவிடாது.
இல்லை, அது அவரு அந்த அளவுகோல் சரியா இல்லை அப்படிங்கிறார்.
நான் உதாரணத்துக்கு சொல்றேன்.
அது
புரட்சி தலைவர் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு மக்கள்கிட்ட நல்ல பெயர் கிடைச்சதற்கான அளவுகோல் என்னன்னா, சத்துணவு தந்த தத்துவ தலைவன் அப்படின்ற ஒரு இது. அப்போ ஏழை மக்கள் குறிப்பாக பள்ளிக்கூடங்களுக்கு மாணவர்கள் அனுப்பும் பொழுது அந்த மாணவர்கள் படிக்கிற நேரத்தில் பசியோடு படித்தா படிக்க முடியாது, சிரமம் ஏற்படும். அதனால நிறைய மாணவர்கள் படிக்க முடியாமல் இருந்தாங்க. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய அந்த முன்னோடியான திட்டம் என்பது மாணவர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய திட்டம். அதை இன்னும் சிறப்பாக்கி எல்லா மாணவர்களுக்கும் மதிய உணவு திட்டம் என்பதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் கொண்டு வந்தார். அப்ப ஏழை மக்கள் நலன் சார்ந்து உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த நாட்டில் உள்ள மாணவர்கள் பசியோடு இருக்கக்கூடாது என்று தமிழகத்தில் ஒரு முன்மாதிரி திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர். அதே மாதிரி கொரோனா காலகட்டத்தில் மக்களெல்லாம் உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், உணவில்லாத நிலையத்தில் பெரும்பாலான மக்கள் வருமானம் இல்லாமல் ஏழை மக்கள் தவிக்கக்கூடிய நேரத்தில் 80 கோடி மக்களுக்கு பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் கீழே இலவசமாக கோதுமை, அரிசி, பருப்பு என்று உணவு கொடுத்து அந்த இக்கட்டான நேரத்தில் பசியில் ஒருவர் இறந்து போய்விட்டார் என்று பாரதத்தில் யாரையும் சொல்லக்கூடாதுன்னு அந்த சாதனையை நிகழ்த்தி காட்டி ஏழை மக்களோடு துணை நின்றவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அப்ப வாழுகிற புரட்சி தலைவராக திரு நரேந்திர மோடி இருந்தார் என்று சொல்லுவதில் என்ன தவறு இருக்கு? அதே மாதிரி கொரோனா காலகட்டத்தில் மக்கள்லாம் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நேரத்தில் அன்றைக்கு மருத்துவ கம்பெனிகள்லாம் ஒரு இன்ஜெக்ஷன் சொல்லக்கூடிய அந்த ஊசிக்கு போடுறதுக்கு 800 ரூபா 900 ரூபான்னு வச்சிருந்தாங்க. ஏறக்குறைய 2 இன்ஜெக்ஷன் போடணும் அல்லது 3 தடுப்பூசி போடணும். ஆனால் ஒரு ரூபாய் கூட வாங்காம ஏழை மக்கள் உயிர் காக்கப்படணும் என்பதற்காக இந்த நாட்டில் உள்ள 140 கோடி மக்களுக்கும் 2 முறை 280 கோடி மக்களுக்கு அந்த தடுப்பூசியை கொடுத்து உயிர் காப்பாற்றியவர். வெறும் நம்ம பாரதத்தை மட்டும் காப்பாற்றல, நம்மை எதிர்க்கிற, நம்மை அழிக்க நினைக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷுக்கு கூட இலவசமாக உயிர் காக்கும் அந்த கொரோனா தடுப்பு மருந்தை தந்தவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை புரட்சி தலைவரோடு ஒப்பிடுவது என்பதில் என்ன கேடு வந்துற போகுது?
நீங்க பாருங்க, புரட்சி தலைவர் வாழும் பொழுது என்ன சொன்னார்? அண்ணா என் தலைவர், காமராஜர் என் வழிகாட்டின்னு சொன்னார். திராவிடத்தை பேசக்கூடிய அதே நேரத்தில் தேசியத்தை பேசியவர் புரட்சி தலைவர். அதே போன்றுதான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தேசம் என்பதுதான் உயிர் மூச்சு, தேசம் என்பதுதான் முதன்மையானது என்று சொல்ற அதே நேரத்தில் ஒவ்வொரு மாநிலத்தின் சிறப்பை, ஒவ்வொரு மாநிலத்தினுடைய பண்பாட்டு கலாச்சார ரீதியான ஒவ்வொரு அடையாளத்தையும் பெருமைப்படுத்தி அதை இன்னும் மேலோங்க செய்கிறார் என்றால் இதுல புரட்சி தலைவரோடு ஒப்பிடுவதில் என்ன இழுக்கு வந்திருப்பது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, புரட்சி தலைவர் அவர்கள் ஆட்சியில் எப்பொழுது அமர்ந்தாரோ அவர் இறக்கும் வரை முதலமைச்சராகத்தான் இருந்தார். எதிர்க்கட்சிகள் எவ்வளவு முயற்சி செய்தும், கலைஞர் உள்ளிட்டவர்கள் எத்தனை தவறான பிரச்சாரத்தை எம்ஜிஆர் அவர்களுக்கு முன்னால் எடுத்தாலும் கூட அவரை ஆட்சி கட்டிலிருந்து இறக்க முடியல. அதே போன்றுதான் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைய தேதி வரை 3 முறை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, 3வது முறை பாரதத்தின் பிரதமராக இருக்கும் பொழுதும் சரி, ஒட்டுமொத்த நாட்டின் எதிர்க்கட்சிகள் என்ன பொய் பிரச்சாரம் பண்ணினாலும் திரும்ப திரும்ப மக்கள் அவரை வாக்களித்து எங்களுக்கு இவர்தான் முதலமைச்சராக வேண்டும், எங்களுக்கு இவர்தான் பாரதத்தின் பிரதமராக ஆக்க வேண்டும் என்று வாழுகிற புரட்சி தலைவராக திரு நரேந்திர மோடியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய சிறப்பான செயல். ஒப்பீடு சரியா தானே இருக்கு. நீங்க புரட்சி தலைவர் இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னார்? திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னும் போது அவர் திரும்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சார். அப்ப அனைத்து இந்திய என்பது தேசியத்தை உள்ளடக்கிய திராவிடம், தேசியத்தை உள்ளடக்கிய ஒரு மாநில கட்சி என்பதாகத்தான் தன்னுடைய கட்சியை அடையாளப்படுத்தி தன்னை ஒரு சிறந்த தேசியவாதியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு தன்னுடைய கட்சியை அறிமுகப்படுத்தினார். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள தேசிய பொறுப்புகளை சொல்லும் பொழுது தேசிய நிர்வாகின்னு சொல்ல மாட்டாங்க, அகில பாரத செயலாளர், அகில பாரத பொருளாளர் அப்படி சொல்லுவாங்க. எப்படி அனைத்து இந்திய அண்ணா திமுகன்னு சொல்றோமோ அது மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில இயல்பாக சொல்லும் பொழுது அகில பாரத தலைவர், அகில பாரத பொருளாளர். இப்போ இந்த கம்பேரிசன் நீங்க பாருங்க, தேசியத்தை நேசிக்கிற புரட்சி தலைவர், தேசியத்தை உயிர் மூச்சாக நினைத்திருக்கிற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி. அப்ப ரெண்டையும் ஒப்பீடு பண்ணும்போது என்ன இருக்கு?
இல்ல இது நீங்க
அதையெல்லாம் தாண்டி ஒரு ஊழலற்ற அற்புதமான தலைவராக எப்படி பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாரோ அதே போன்று ஒரு ஊழலற்ற தலைவன் இன்றைக்கு பாரதம் முழுக்க நீங்கள் தேடி பார்த்தாலும் ஒரு தலைவனை சொல்ல வேண்டும் என்றால் அது திரு நரேந்திர மோடி. அப்ப ஒப்பீடு கரெக்டா தானே இருக்கு. ஒப்பீடு என்பது ஒரு தலைவனை ஒப்பிடும் பொழுது அவருக்கு நிகரான ஒரு தலைவரை ஒப்பிட்டால் அல்லது அவர் என்ன கனவு கண்டாரோ அந்த கனவை நினைவாக்குகிற ஒரு தலைவனை ஒப்பிட்டால் அதுல எந்த இழுக்கும் கிடையாது. சொல்ல போனால் பாரத பிரதமரை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு ஒப்பிடக்கூடிய அந்த சூழல் இயல்பாக வந்தது. திரு அண்ணாமலை அவர்கள் யோசித்து பேசியதில்லை. இயல்பாக ஒரு தலைவரை புகழும் பொழுது அந்த தலைவர் கண்ட கனவை இன்றைக்கு இந்த தலைவர் அதை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது பெருமை. அது தேசத்திற்கு பெருமை, தமிழர்களுக்கு பெருமை, தமிழகத்தினுடைய அடையாளமாக இன்றைக்கு திரு நரேந்திர மோடி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதரை சொல்லும் பொழுது ஒரு சின்ன ஒரு அரசியல் நோக்கம் அல்லது வாக்கு வங்கி அல்லது MGR அவர்களுடைய வாக்காளர்கள் எல்லாம் எங்கே திரு நரேந்திர மோடிக்கு வாக்களித்து விடுவார்களோ என்ற ஒரு குறுகிய எண்ணம் இருக்குமே ஆனால் அது உண்மையாகவே கவலைக்குரியது. பாரதிய ஜனதா கட்சி அப்படி பார்க்கல. எந்த தலைவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய உழைப்பை, அவருடைய தியாகத்தை, அவருடைய தேசப்பற்றை மதிக்கிறோம், போற்றுகிறோம். அதில் ஒன்றாகத்தான் இதை பார்க்கணுமே தவிர இதை தேவையில்லாம அரசியலாக ஆக்கக்கூடாது என்பது என்னுடைய பணிவான கோரிக்கை.
இல்ல, நீங்க வேணா அது குறுகிய எண்ணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதிமுக jayakumar அவர்களுடைய ஒரு பேச்சு அப்படிங்கிறத பாக்குறப்ப நீங்க பண்றதுல ஏதாவது அரசியல் பின்னணி இருக்கிறதோ? ஏன்னா பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையா நீங்களே சொன்னீங்க, ஏறக்குறைய 12 ஆண்டுகள் நெருங்கிடுச்சு. annamalai அவர்கள் இங்கே மாநில தலைவராக பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் கடந்து போய் கொண்டிருக்கிறது. இவ்வளவு வருஷமா மோடி அவர்களை எம்ஜிஆரோடு ஒப்பிடாம திடீர்னு இப்போ 26 தேர்தல் வரப்போகுது, அப்போ நீங்க ஒப்பிடுறீங்க எம்ஜிஆரோடு மோடி அவர்களை அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னு தானே பார்க்க தோணும் பொது தளத்துல.
மரியாதைக்குரிய ஐயா jayakumar அவர்கள் அதிமுகவின் சார்பாக இதை மறுத்து பேசுறாரு. அதுல என்ன வருத்தம்னா, அது ஒப்பிடக்கூடாது என்று அவர் கடந்து கூட போயிருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, மதவாத தலைவராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அது எப்படி புரட்சி தலைவரோடு ஒப்பிட முடியும் அப்படின்னு. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எந்த மதத்தை புகழ்ந்து எந்த மதத்தை இழிவுபடுத்தி பேசினார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி. அதுல எந்த மதம் இருக்கு? எல்லா மதங்களும் இருக்கிறது, எல்லா நம்பிக்கைகளும் இருக்கிறது. அதனால அவர் ஒரு மதவாத தலைவராக, ஏதோ ஒரு குறுகிய மனப்பான்மை உடையவராக அப்படியெல்லாம் சித்தரிப்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இல்ல, இந்த ஒப்பீடு இத்தனை ஆண்டு காலமா இல்லாம இப்போ வர்றதுக்கு காரணம் என்னன்னு நீங்க சொல்றப்ப கூட சொன்னீங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த அனைத்து இந்திய அப்படின்னு பாஜகவுக்கு ஒரு எல்லாமே பொருந்துது அப்படின்னு சொல்றீங்க.
அது ரொம்ப வருத்தம் அளிக்குது.
நீங்க ஒப்பிட்டு பாக்குறீங்களா இல்ல இணைக்க ஏதாவது முயற்சி நடக்குதா?
இணைப்பை பொறுத்த வரைக்கும் அது தேசிய தலைமை அரசியல் ரீதியாக எடுக்கிற முடிவுங்க. ஒரு தேர்தலில் எந்த கட்சி யாரோடு இணைய வேண்டும் என்பதை மத்திய தலைமை முடிவெடுக்கும். எங்களுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு annamalai அவர்கள் தமிழகத்தினுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, நாங்கள் என்ன எடுத்து வைக்க போகிறோம், யாரோடு சேர்ந்தால் நல்லா இருக்கும்னு அவர் சொல்லுவார். அதை விரும்பினா அவங்க எடுத்துக்குவாங்க, விரும்பலன்னா நிராகரிப்பாங்க. அது தலைமையுடைய முடிவு. ஆனா இன்றைக்கு பேசியது இது அரசியல் பேச்சல்ல, ஒரு தலைவரை புகழ்படுத்தி பேசக்கூடிய பேச்சு. புரட்சி தலைவருடைய நினைவு நாள் அன்று அவருடைய நினைவை மேம்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியும் போற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு பேச்சு தான்.
ஏன் அந்த பதட்டம் வருது அவங்களுக்குன்னு கேட்கிறேன் நான். ஏன் அதிமுக பதட்டப்படுது?
அது அவர்களை தான் கேட்கணும், அவர்களை தான் கேட்கணும். திரு நரேந்திர மோடி அவர்களை ஒப்பிட்டு பல தலைவர்களோடு இதுக்கு முன்னால் பேசியிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோடு கூட திரு நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த உழைப்பை, அந்த நேர்மையை ஒப்பிட்டு பல தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. அப்படிலாம் எதிர்ப்பு தெரிவிக்காத நிலையில் திடீரென்று இப்படி எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது ஒரு குறுகிய மனப்பான்மையாகத்தான் நான் பார்க்கிறேன். அதிமுகவுடைய தலைவர்கள் ஒரு பரந்த மனப்பான்மையாக திரு நரேந்திர மோடி அவர்கள் எல்லோருக்குமானவர், இந்த நாட்டின் பிரதமர் என்பதை தாண்டி தனிமனித ஒழுக்கம், தனிமனித தியாகம், எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து மேலே வந்தாரோ அப்படி ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து மேலே வந்தவர். அதனாலதான் இங்க ஏழை மக்களுக்கான திட்டங்களை எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தார். ஏழை மக்களுக்கான அரசிய கரீபோங்கா சர்க்கார் அப்படின்னு திரு நரேந்திர மோடி சொன்னார். அதனால இதெல்லாமே மேட்ச் ஆகும் பொழுது உண்மையை உண்மை என்று சொல்வதற்கு ஏன் நாம தவறு இழைக்கணும், ஏன் அல்லது நமக்கு வெக்கப்படணும், அது ஒரு அருவருப்பா ஏன் பார்க்கிறாங்க, அல்லது அப்படி பேசிவிட்டால் எங்கே அதிமுக காணாமல் போய்விடுமோ என்று நினைத்தால் அது அவர்களுடைய அறியாமையாகத்தான் இருக்கும். அதிமுக கட்சி என்பது தேர்தல் களத்தில் அவர்கள் யாரோடு வேண்டுமானாலும் போட்டியிடலாம், அது அந்த கட்சியின் சொந்த முடிவு. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதிமுகவிற்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, தமிழகத்தில் உள்ள 8 கோடி மக்களும் போற்றக்கூடிய ஒரு அற்புதமான மிகச்சிறந்த தலைவர். அவரை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் போற்றுகிறோம், பெருமைப்படுகிறோம்.
jayakumar அவர்களுடைய பேச்சுக்கு நிறைய நீங்க சொன்னீங்க. இருந்தாலும் நான் ஒரு கேள்வி அப்படியே தூக்கி நிற்குதுன்னு நான் நினைக்கிறேன். annamalai அவர்கள் வந்து 3 ஆண்டுகள் கடந்து போய்கிட்டு இருக்கு. மறுபடியும் மாநில தலைவருக்கான அந்த விஷயங்கள்லாம் கட்சியில போய்கொண்டிருக்கிறது. இந்த 3 ஆண்டுகள் எடுத்த ஸ்ட்ராட்டஜில இது மாதிரியான எந்த விஷயங்களும் அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தப்பெல்லாம் பேசலை. இப்போ திடீர்னு பேசுற சூழல் வரப்போ தவெக வருகை இதெல்லாம் இருக்கிறப்ப அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர நினைக்கிறார் annamalai.
நிச்சயமா அப்படி கிடையாது, அப்படி கொண்டு வரவும் முடியாது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அதிமுகவை எப்படி வழிக்கு கொண்டுட்டு வர முடியும்? அது எப்படி சாத்தியம்? இது மாற்றக்கூடிய ஒரு பொறுப்பு, 3 வருடத்திற்கு ஒரு முறை மாறுதலுக்குரியது. அதிமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளராக இருக்கிற ஐயா இபிஎஸ் அவர்கள் 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறிட்டு வேற ஒரு பொதுச் செயலாளர் வருவாங்களா? இல்ல, அவங்க போடும் பொழுது நிரந்தர பொதுச் செயலாளரே அப்படிதான் போடுறாங்க.
அவங்களுடைய பயிலா வேற, பாஜகவினுடைய பயிலா வேற.
அப்ப எப்படி நாங்க போய் அதை மாற்ற முடியும்? அப்படி கிடையாது. ஒரு கருத்தொற்றுமை வந்தால், ஒரு நல்லிணக்கம் வந்தால், ஒரு பெரிய தீய சக்தியாக இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதற்காக சில கட்சிகள் ஒன்று சேர வேண்டும், இல்லை என்றால் வாக்குகள் பிரியும் என்கிற ஒரு நியாயமான ஒரு புரிதலோடு ஒன்று சேர வேண்டிய நிலை என்பது அது இப்ப எடுக்க தேவையில்லை. இப்ப நாம பேசிக்கொண்டிருக்கிற இந்த டிசம்பர்னா அடுத்து 2025 டிசம்பர்ல தான் அரசியல் கட்சிகள் அதை பேசும் கூட்டணியை. அதனால் இப்போ கூட்டணியை பற்றி பேசவில்லை. நாங்கள் புரட்சி தலைவரை மதிக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக அவர் கொடுத்த ஒரு அறிக்கையின் அளவுகோல் தானே தவிர அதுல எந்த அரசியலும் இல்லை. அதை அரசியலாக பார்ப்பவர்கள் பார்த்து கொள்ளட்டும், அதுக்கு நாம ஏன் பதில் சொல்லணும்?
ஓகே, நீங்க பேசுறது வந்து அதுல அரசியல் எதுவும் இல்லை அப்படின்னு உங்களுடைய கருத்தா பதிவு பண்ணியிருக்கீங்க.
நிச்சயமா
ஓகே, கோவையில பாஷா அவர்களுடைய அந்த இறுதி ஊர்வலத்துல நடந்த விஷயங்கள் அரசியல் வட்டாரத்துல பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. annamalai அவர்கள் கூட போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டார். ஏன் தொடர்ந்து பாஜக அந்த விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கு காலங்காலமா அப்படிங்கிற கேள்வி சமூக ஊடகங்கள்ல வைக்கப்படுது.
கோயம்புத்தூர்ல பாஷா அவர்கள் அவருடைய தலைமையின் கீழ் அல்லுமா நிர்வாகிகளோடு 58 பேர் படுகொலை செய்தார். இந்த 58 பேரும் அப்பாவிகள் என்பது எல்லோருக்குமே தெரியும். அந்த 58ல 2 இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பேருக்கு தெரியும்? பாரதிய ஜனதா கட்சி பாஷாவை எதிர்க்கிறது, ஆனால் இஸ்லாமியர்களை எதிர்க்கல, இஸ்லாமிய நம்பிக்கையை எதிர்க்கல. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கோவையில் வந்து அந்த இறந்து போனவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் பொழுது அந்த 2 இஸ்லாமியர்களுக்கு சேர்த்து தான் அஞ்சலி செலுத்தினார். 56 பேருக்கு அஞ்சலி செலுத்துவேன், இதுல 2 இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அவர்கள் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், ஏதாவது பிரிவினை பார்த்தோமா? அப்படி கிடையாது. எதிர்ப்பு தெரிவிப்பது எதற்குன்னா, ஒரு ஊர்வலத்தை இறந்து போனவருக்கு எடுத்துட்டு போறது என்பது, அந்த அமைதி ஊர்வலம் என்பது இறந்தவருக்கா செய்கிற மரியாதை. ஆனா இங்கே இறந்தவருக்கு செய்கிற மரியாதை அது இல்லை, இருப்பவர்களை தீவிரவாதத்திற்கு தூண்டும் விதமாகத்தான் அந்த ஊர்வலம் இருந்துச்சு. பாஷா புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டார்னு என்ன அர்த்தம்? இது யாருக்கு சொல்லுவாங்க? ஒரு தீவிரவாத செயலை செய்து அப்பாவிகள் 58 பேரை படுகொலை நிகழ்த்தி கோயம்புத்தூர் என்ற ஒரு வளர்ச்சி மிகுந்த நகரத்தை 20 வருடத்திற்கு அப்படியே பின்னுக்கு தள்ளி மிகப்பெரிய ஒரு பொருளாதார நகரத்தை நாசப்படுத்திய ஒரு நபரை நீங்க விதைக்கிறோம் என்று சொன்னால், அப்போ இதை கேட்கிற இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க? ஓ, இது புதைக்கப்படலை, விதைக்கப்படணும், இது சரியான கொள்கை, இது சரியான சித்தாந்தம் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா, இதை விட அருவருக்கத்தக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு முழக்கம் இருக்கா? இஸ்லாமியர்களே தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக இன்றைக்கு எல்லோரும் பேசுவதற்கு ஒரு சூழலை ஏற்படுத்த இந்த மாதிரியான பாஷாவின் ஊர்வலத்தில் யாரெல்லாம் பேசினார்களோ அவர்கள் காரணம் இல்லையா? அருவருக்கத்தக்க பேச்சுக்களை சீமான் பேசுறார். சீமான் இடத்துல ஊடகவியலாளர் கேட்கிறாங்க, அப்படி ஒரு கூட்டத்தோடு அப்படி ஒரு முழக்கத்தோடு போகலாமா அப்படின்னா, பைத்தியக்காரத்தனமாக அவர் பேசக்கூடிய வாதம் என்னன்னா, நீங்க விநாயகர் சதுர்த்தியில் பிள்ளையாரை ஊர்வலம் கொண்டுட்டு போறீங்களே, அப்ப நிறைய மக்கள் தானே வராங்க, அப்படி வருவதை நீங்க தடுக்கிறீங்களா? அப்படித்தான் இதுவும் சொன்னா, எங்க ஒரு பயங்கரவாதி பயங்கரவாதத்தை நிகழ்த்தியதை ஆதரித்து ஊர்வலத்தில் கோஷம் போட்டுக்கிட்டு போறதையும், தெய்வ பக்தியோடு கணபதி பப்பா மோரியா என்று சொல்லிக்கிட்டு அல்ல விநாயகரை போற்றி என்று சொல்லி மக்கள், இந்து மக்கள் கொண்டு போகக்கூடிய, குறிப்பா சொன்ன எங்களை போன்ற இஸ்லாமியர்களும் நல்லிணக்கத்தோடு கலந்து கொண்டு போற அந்த ஊர்வலத்தையும் இந்த ஊர்வலத்தையும் நீங்க ஒப்பிட்டு பேசினால் எவ்வளவு கொடூரம் சீமான் இடத்துல இருக்குன்னு பாருங்க. அப்போ இஸ்லாமியர்களை தாங்கி பிடிக்க வேண்டும், வாக்கு வேண்டும் என்பதற்காக பயங்கரவாதத்தை பச்சையாக ஆதரித்து ஹிந்து நம்பிக்கை இழிவுபடுத்துற சீமான அருவருக்கத்தக்க விதமா பார்க்க வேண்டாமா? திருமாவளவன் வெளிப்படையாக ஆதரித்து அறிக்கை கொடுக்கிறார், வன்னி அரசு அனுப்புகிறார் என்றால் என்ன பெரிய தியாகம் செஞ்சுட்டாங்களா? ஏங்க நீங்க இந்த ஊர்வலத்துக்கு போய் பாஷாவை போற்றுகிறீர்களே, 58 உயிருங்க, அப்பாவி உயிர் செத்து போனது, அந்த குடும்பத்துக்கு என்னைக்காச்சும் போய் ஆறுதல் சொல்லியிருப்பீங்களா? அந்த குடும்பத்தினுடைய நிலையை நீங்க பாத்தீங்களா? 200 பேர் கையை போய் காலு போய் சிதிலம் அடைந்து கிடக்கிறானே, அந்த குடும்பத்துக்கு போய் நீங்க ஆறுதல் சொன்னீங்களா? நான் போயிருக்கேன், நான் ஒவ்வொரு குடும்பத்தையே போய் பார்த்திருக்கேன். அந்த கோவையில அவருடைய குடும்பம் எல்லாம் எப்படி நிர்மூலமானது. அது மட்டுமல்ல, இந்த பாஷாவுடைய பேச்சை கேட்டு பயங்கரவாதத்தில் ஈடுபட்ட அந்த குடும்பங்களில் சிறைக்கு போனவர்கள் அவங்களுடைய குடும்பத்தை இன்னைக்கு பார்த்தா பிச்சை எடுக்கிற நிலைமை, அந்த பெண்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு தவறான மனநிலைக்கு போன நிலைமை, அந்த சமூகத்தினுடைய ஒழுக்க மாண்பே சிதைந்து போன நிலைமைய பாஷா உருவாக்கி இருக்கிற அப்படிப்பட்ட ஒரு மோசமான முன்னுதாரணத்தை போய் விதைக்கிறார். அவர் இறந்து போனது இறந்து போகவில்லை, சாதித்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய மோசங்க. உண்மையான இறைவனுக்கு அஞ்சக்கூடிய எந்த இஸ்லாமியனாக இருந்தாலும் பாஷாவுடைய ஊர்வலத்தில் சொன்ன எந்த ஒரு மொழியையும் எந்த ஒரு கோஷத்தையும் ஏற்க மாட்டான். ஏனென்றால் அது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானது. திருக்குரான் சொல்லுகிறது, குல் அத்திவுல்லாஹ வ அத்திவுர் ரசூல வ உலில் அம்ரு மின்கும். அந்த மக்களுக்கு இறை தூதருக்கு சொல்ல வேண்டிய கட்டளையாக இறைவன் சொல்லுகிறான், நீங்கள் உண்மையான இஸ்லாமியர்களாக இருந்தால் அல்லாஹ் என்ற ஏக இறைவனுக்கு கட்டுப்படுங்கள், நபிகள் நாயகத்திற்கு இறை தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்கள் ஆட்சியாளருக்கு கட்டுப்படுங்கள். ஆட்சியாளருக்கு கட்டுப்படுதல்னா என்ன? ஒரு ஆட்சியாளர் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது நம் மீது சில தாக்குதல் நடந்தால் அந்த தாக்குதலுக்கு சட்டத்தின் அடிப்படையில் நீதியின் அடிப்படையில் போராடணும். அந்த நீதியின் அடிப்படையில் தான் நியாயத்தை பெற வேண்டுமே தவிர ஆயுதத்தை நீங்கள் எடுக்கக்கூடாது என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாம். 18 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பதற்காக பாஷா தூக்கி ஆயுதம் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் குறிப்பிட்ட அந்த உக்கடம் பகுதியில, கோட்டைமேடு பகுதியில, குனியமுத்தூர் பகுதியில எல்லாம் ஏதோ பயங்கரவாத தீவிரவாதி சக்திகள் மாதிரி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் தலை குனிந்து நிற்கிறாங்க. எங்க போனாலும் உங்களுக்கு வந்து செக்கிங் பாயிண்ட் போட்டு வச்சிருக்காங்க. தமிழகத்திலேயே அப்படி இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இவ்வளவு செக் பண்ணி அனுப்புற ஒரு சூழல் கோயம்புத்தூர்ல இருக்குன்னு இன்னைக்கும் இருக்குன்னா எவ்வளவு பெரிய தலைகுனிவுங்க. இப்படி தலைகுனிவை ஏற்படுத்திய பாஷா போன்ற துரோகிகளை, இன துரோகிகளை, சமுதாயத்தினுடைய பேரழிவை ஏற்படுத்திய இப்படிப்பட்ட அயோக்கியர்களை, பாவிகளை எப்படி இஸ்லாமியர்களை ஆதரிக்கிறார்கள்? எப்படி ஆதரிக்க முடியும்? ஒரு நியாயமான இஸ்லாமியன் அப்படி செய்ய முடியாது இல்லைங்க. ஒரு தேசப்பற்றுள்ள ஒரு வேலூர் இப்ராஹிம் மாதிரி எவ்வளவு இஸ்லாமியர்கள் இன்றைக்கு எதிர்க்கிறார்கள். இன்னைக்கு கோவையில குண்டு வெடிப்பு, அந்த முபீன் சொல்லக்கூடியவர் என்ன குண்டு வெடிப்பு நடந்துச்சு. நல்லவேளை அது இரவு நேரத்துல வெடிச்சதுனால யாரும் உயிரிழக்கல. அந்த குண்டு வெடிப்பு நிகழ்த்தியவனை நாங்கள் அடக்கம் செய்ய மாட்டோம், இவன் இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானவன், அப்பாவிகளை கொல்லுவதற்கு தன் வண்டியில குண்டு வச்சுட்டு போயிருக்கான் அப்படின்னா இவன் பேரழிவுக்கு சொந்தக்காரன், அடக்கம் செய்ய மாட்டோம் இஸ்லாமிய ஜமாத்துகள் எல்லாம் 2022 ஒத்த குரல்ல சொன்னுச்சு. அதுதான் இஸ்லாம். இவனை எப்படி முஸ்லீம் நாங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்பாவிகளை கொல்லுவது இஸ்லாமிய நம்பிக்கை இல்லையே அப்படின்னு எந்த ஒரு ஜமாத்தினரும் தாங்கள் அடக்கம் செய்ய மாட்டோம்னு சொல்லி பிறகு காவல்துறை ரொம்ப கெஞ்சி கூத்தாடி ஏதோ ஒரு இடத்துல அடக்கம் செஞ்சாங்க. இறுதி பிரார்த்தனை, ஒவ்வொரு இறந்து போனவருக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனையை அந்த குண்டு வெடிப்பில் இறந்த அந்த ஜமீஷா முபீனா அவருக்கு செய்யல. ஏன்னா நீ இஸ்லாமியன் கிடையாதுன்னு முடிவெடுத்தாங்க. அப்படி முடிவெடுத்த கோயம்புத்தூர் திரிந்து கொண்டிருக்கும் பொழுது, தேசிய நம்பிக்கையிலும் நல்லிணக்கத்திலும் வரும் பொழுது, பாஷா போன்றவருடைய இந்த இறப்பில் பயங்கரவாதத்தை மீண்டும் விதைக்கப்படுகிறது என்று நீங்கள் பேசினால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் நான் உறுதியா இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு மிக தெளிவானதாக இருக்கிறது.
ஆனா இதை திசை திருப்புகிறார்கள். இந்த பேச்சை நான் பேசும் பொழுது எனக்குமே தொடர்ந்து கொலை மிரட்டல் வருகிறது, தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்கிறது. அதை பற்றி நான் கவலைப்படலை. ஒரு சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாத சக்திகளை அல்லது நச்சு கருத்துக்களை பேசக்கூடியவர்களை களை எடுக்க வேண்டும். அதற்கு ஒரு தலைவனா நின்று பேசணும். அதை வேலூர் இப்ராஹிம் பேசுகிறேன். என் உயிரை பற்றி எந்த கவலையும் நான் கிடையாது. நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், இருப்பது ஒரு உயிர். அது இறைவன் எப்பொழுது பறிக்கணும்னு விரும்புறானோ அன்னைக்கு தான் போவோம். அது வரைக்கும் ஒரு தேசிய கருத்துக்களை என் சமூகத்தின் பாதுகாப்புக்காக உன்னதமான இஸ்லாமியர்களுடைய உரிமை குரலாக வேலூர் இப்ராஹிம் இருப்பேன்.
நிறைய தகவல்கள் annamalai அவர்கள் அவருடைய பேச்சுக்கு jayakumar அவருடைய கருத்து குறித்தும், கோவை குண்டுவெடிப்பு சம்பவம் குறித்தும், அதுக்கு annamalai அவர்கள் கைது செய்யப்பட்டது குறித்தும் நிறைய தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வாழ்த்துக்கள்.